புனிதர் பீட்டர் இவர் ஒரு பிரெஞ்சு ரோமன் கத்தோலிக்க துறவு மடாதிபதியும் கிபி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் தமது மரணம் வரை ட்ரைண்டஸ் உயர்மறை மாவட்ட பேராயராக பணியாற்றியவரும் ஆவார். இவரது குழந்தை பருவத்திலும் இளமை பருவத்திலும் இவர் பிறருக்கு முன்மாதிரியாக வாழ்ந்தார். இவரது பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்கள் அனைவருமே மத வாழ்க்கையில் இவரை பின்பற்றினார். இவர் ஒரு புதிய துறவு மடத்தின் மடாதிபதியாக பணியாற்றினார். புனிதர் பெர்னார்ட் உள்ளிட்ட உயர் பொறுப்பில் இருந்தவர்கள் இவரை உயர் பதவிகளை ஏற்குமாறு வற்புறுத்தினார். ஆனால் இவர் அவற்றையெல்லாம் மறுத்தார். ஆனால் இவரது இதயம் எளிமையான மற்றும் பக்தியான வாழ்க்கைக்கு முற்பட்டது. இவர் ஊழல் மற்றும் ஒழுக்கங்கெட்ட குருக்கள் அனைவரையும் அகற்றினார். ஏழைகளுக்கும் வீடற்றவர்களுக்கும் உதவும் நல்லெண்ணத்தில் இவர் கடுமையான வானிலைகளின் போதும் தனது சொந்த வாழ்க்கையை ஆபத்திற்குள்ளாக்கி இருந்துள்ளார். பியரே எனும் இயற்பெயர் கொண்ட பீட்டர் கிபி ஆயிரத்தி நூற்றி இரண்டாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் ரோன் ஆல்ப்ஸ் மலைகளின் நகர்ப்பகுதியொன்றில் பிறந்தார். சிஸ்டர்சியன் துறவியர் சபையில் இணைந்த இவர் கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு டம்மி என்னும் இடத்திலுள்ள துறவு மடத்தின் மடாதிபதி ஆனார். ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ட்ரைண்டஸ் உயர்மறை மாவட்டத்தின் பேராயர் பதவியை தயக்கத்துடன் ஏற்றுக்கொண்டார். ஒரு துறவு மடாதிபதியாக தாம் கற்றுக்கொண்ட சிஸ்டர்சியன் கொள்கைகளை சிதைந்து கொண்டிருந்த தமது மறைமாவட்டத்தில் நடைமுறைப்படுத்தினார். அதில் வெற்றியும் கண்டார். இவர் சுவிட்சர்லாந்து மற்றும் இத்தாலி நாடுகளிடையே பயணம் செய்பவர்களின் நலன்களிலும் அக்கறை காட்டினார். பொதுவாகவே பீட்டர் தமது ஆயர் பதவியினால் மகிழ்ச்சியுடன் காணப்படவில்லை.
இவர் அடிக்கடி காணாமலும் போனார். இடையில் ஒரு வருடம் இவர் காணாமல் போய் சுவிட்சர்லாந்தின் ஒரு தொலைதூர துறவிய மடத்தில் காணப்பட்டார் என்பார். பிரான்ஸ் நாட்டின் அரசன் ஏழாம் லூயிஸ் மற்றும் இங்கிலாந்து அரசன் இரண்டாம் ஹென்றி ஆகியோரிடையே நடந்த பேச்சுவார்த்தைகளில் திருத்தந்தை மூன்றாம் அலெக்சாண்டரின் சார்பில் பீட்டர் கலந்து கொண்டார். ஒரு முறை அது போன்றதொரு பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு திரும்புகையில் பிரான்சின் பெல்லோவாக்ஸ் த்ரோ மடத்தில் மரித்தார். நாமும் இவரைப் போல எளிமையான மற்றும் இறைவன் மேல் பக்தி கொண்டு வாழ்வோம். அதன் வழியாக இறைவனின் ஆசையை நிறைவாய் பெறுவோம். தூய பீட்டர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.